துணிக்கடைகளில் கலப்படம் இல்லாத சுத்தமான காட்டன் பைகள் கிடச்சிதுன்னா அந்த பையன் தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வச்சு நல்லா கையில் கசக்கி அலசணும் அப்படின்னா அதில் இருக்கிற கஞ்சியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அந்த பையன் நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். நான் முளைக்கட்டி வைக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கொள்ளு முளைக்கட்டினதுனால ஒரு பை பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்குது. கடைசியாக அந்த பையை திருப்பியும் நல்லா கசக்கி அலசி காய வச்சு இதை திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முளைக்கட்டுற வெந்தயம் பிசுபிசுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக ஊற வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அலசிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் ஒரு 2 டைம் அலசிட்டு இந்த பையில் போட்டு கட்டி தொங்க விட்டுட்டோம் அப்படிங்கும்போது அடுத்த நாள் காலையில் அழகாக முளை விட்டு வந்துடும். இதையே நல்லா ட்ரையான ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது 10-15 நாள் கூட நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதா நான் ஆர்டிகல்ஸ் படிச்சிருக்கேன். இதை வச்சு வெந்தய குழம்பும் பண்ணலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you.